Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், உப்பு, நல்லெண்ணெய், லெமன் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளி, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு பூண்டை இடித்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூளை கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. அதை நம்ம எல்லா கத்திரிக்காயிலையும் மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி செய்யும்போது கத்திரிக்காய் மசாலாவில் நல்லா ஊறும். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடான உடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இடித்த பூண்டு சேர்த்துக்கோங்க. வெட்டி வச்சிருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது இன்னொரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம மசாலா தடவி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா மசிய வதக்கி விடுங்க. இப்போது கத்திரிக்காயை நல்லா பெரட்டி விட்டுட்டே இருக்கிறோம். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்படி வதங்கிட்டு நம்ம குழம்புல சேர்க்கும்போது கத்திரிக்காய் நல்லா வெந்து வரும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சிருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காயை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் நம்ம சேனலில் லிரிக்ஸும் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஃபேவரட் சாங்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் நேமோட அடுத்தடுத்து நம்ம சேனலில் உங்கள் சாங்ஸை கேட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.